ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட அப்டேட்டட் சிட் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி வந்துட்டு அவங்களோட twenty twenty four chit scheme பற்றி போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு அதே அஹ், ஸ்வர்ண சுபிக்ஷம் வந்துட்டு அவங்க வந்து புதிய ஸ்வர்ண சுபிக்ஷம் ஃப்ளக்ஸின்னு சொல்லிட்டு தங்க எடை அல்ல மதிப்பு சேமிப்பு திட்டம்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஸோ இந்த இது வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது நமக்கு வந்துட்டு. தங்கத்தை எடையாகவும் சேர்த்து வச்சுக்கலாம், இல்லைனா ரூபாயாகவும் நம்ம வந்து ஸ்கீமில் வந்து போட்டு வச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்துட்டு பணமாக நமக்கு சேர்ந்துட்டு வரும். நாம் மாதம் நம்ம ஐயாயிரரூபா கட்டுறோன்னா ஐயாயிரரூபாயை அப்படியே சேர்ந்துட்டு வரும். இன்னொன்று வந்து ஐயாயிரரூபா கட்டணுன்னா எடையாக சேர்ந்துட்டு வரும். ஸோ இதில் வந்து அவங்க வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஐயாயிரரூபா முன்பணம் கொடுத்து கொடுக்குறோன்னா பதினோரு மாத கடைசியில் ஐம்பத்தையாயிரரூபா வரும். இதே இது அதை வந்து எடையாக நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா ஒவ்வொரு மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சேர்ந்துட்டே வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் இருபத்தாறு மில்லிகிராம் நமக்கு சேர்ந்துருக்கு. ஸோ இப்போ பதினோரு மாதத்தில் நமக்கு ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. ஸ்கீம் முடிஞ்சு மெச்சூரிட்டி டேட்டும் வந்துடுச்சு. நம்ம நகை எடுக்க போகிறோன்னா இது நகை எடுக்க போகிற அன்னைக்கு நம்மளுக்கு ஐம்பத்தையாயிரரூபா நம்ம கட்டியிருக்கோம்ல, அதுக்கு எட்டு கிராம் இருபத்தாறு மில்லிகிராம் இந்த ஸ்கீம் மூலமாக சேர்ந்துருக்கு. அதை விட ஐம்பத்தஞ்சு கிரா ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக தங்கம் வருதுன்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து கிராம் வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து பத்து கிராம்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து கிராம் வருதுன்னா பத்து கிராமாக எடுத்துக்கலாம். இல்லை எட்டு புள்ளி இருபத்தாறு மில்லிகிராமே நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் இதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த எட்டு கிராமுக்கு நம்ம எதுனாலும் பொருள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேதாரம். அதாவது சேதாரத்தில் மட்டும் செய்கூலி இங்கே கொடுத்துருக்காங்க. சேதாரத்தில் மட்டும் நமக்கு எவ்வளோ வந்து இப்போ ஆஃபர் தராங்கன்னு பார்க்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்னு பார்க்கலாம். ஸோ இப்போது மதிப்பு திட்டம்னு போட்டிருக்காங்க இல்லையா? அப்போது ஐம்பத்தாயிரம் நமக்கு சேர்ந்துருக்கு. மாதம் மாதம் ஐயாயிரரூபா கட்டி ஐம்பத்தையாயிரம் சேர்ந்துருக்குன்னா அப்போ அந்த ஐம்பத்தையாயிரத்துக்கு நம்ம வந்து பொ பொருள் எடுக்கிறோம். ஐம்பத்தையாயிரத்துக்கு இன்றைக்கி ஒரு பவுன் வருதுன்னா நம்ம ஒரு பவுனில் நகை எடுக்கிறோம்னு வச்சுக்கலாம். அப்போ வந்துட்டு நீங்கள் எடுத்திருக்க அந்த ஒரு பவுன் நகை உங்களுக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே வருது, அதோட மதிப்பு உங்களுக்கு ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே வருது அப்படின்னா அந்த நகைக்கான சேதாரம் வந்து பதினெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே இருந்தால் அது வந்து நீங்கள் சேதாரமே கட்ட வேண்டாம். வளையல் எடுக்கிறோன்னு வச்சுக்கலாம். ஸோ ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு பவுன் வளையல் வருது. அந்த வளையலோட மதிப்பு அந்த ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்தால் அதுக்கு வர பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அதோட சேதாரம் வந்து நமக்கு கிடையாது. அதே போல் வைர நகைகளாக இருந்தால் சேதாரம் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரை கிடையாது. இப்போ அந்த வைர நகையோட மதிப்பு வந்து ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோம். அப்படிங்கிற நேரத்தில் அந்த சேதாரம் வந்து ஐம்பத்தஞ்சு பதினெட்டு பர்சன்டேஜ் வரை இருக்காது. செய்கூலி இருந்ததுன்னா செய்கூலியில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஒரு வைரம் நெக்லஸ்னு எடுத்துக்கிட்டால் அதில் இருக்க தங்கத்துக்கு ஒரு மதிப்பு வரும், அதில் இருக்க வைர கற்களுக்கு ஒரு மதிப்பு வரும், ப்ளஸ் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி வரும். ஸோ அதில் இருக்க தங்கத்துக்கு வந்துட்டு நம்ம ஐம்பத்தையாயிரரூபா அதில் வந்து போயிடும்.
கேரட்டு மண் அந்த வைரத்தோட விலைக்கு வந்துட்டு பத்து பர்சன்டேஜ் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட். ஒரு கேரட் தங்கம் வந்து சாரி ஒரு கேரட் வைரம் வந்து ஒரு லட்ச ரூபாய் கிட்ட வரும். அதில் பத்து பர்சன்டேஜ்னால் உங்களுக்கு வந்துட்டு பத்தாயிரரூபா வந்து மைனஸ் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுப்பாங்க. அதே போல் அன்கட் வைர நகைகள், அது இல்லைன்னா ம மதிப்புள்ள கற்கள் பதிச்ச வைர நகை நகைகளாக இருந்ததுன்னா சேதாரத்தில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ். அதாவது ஒருவேளை அந்த போ நீங்கள் எடுத்திருக்க போகிற நெக்லஸ், கல் வச்ச நெக்லஸ், ஒரு மாணிக்கமோ மரகதமோ வச்ச கல் வச்ச நெக்லஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதோட மதிப்பு வந்து ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குது அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அது மதிப்பு ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்து சேதாரமும் பதினெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே இருந்தால் நீங்கள் சேதாரம் கட்ட வேண்டாம். ஜிஎஸ்டி இருந்ததுன்னா ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் வந்து ஆஃபரே கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் எடுத்திருக்க நகையோட மதிப்பு வந்து அந்த ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது, அதாவது உங்களுக்கு சேர்ந்துருக்க பணத்துக்கு மேலே இருக்குன்னா அந்த இதுக்கு மீதி இருக்கிற எவ்வளோ வருதோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் செய்கூலி சேதாரம் வந்து கட்டணும். அது போல் ஜிஎஸ்டியும் வந்து நம்ம கட்டணும். இப்போ பிளாட்டினம் நகைகள் எடுக்கிறோன்னா அதில் வந்து செய்கூலியில் மட்டும் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தள்ளுபடி தராங்க. வெள்ளி பொருட்கள் எடுக்கிறீங்கன்னா வெள்ளி பொருட்களில் வந்துட்டு செய்கூலியில் மட்டும் ஐம்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி. இதே இது வெள்ளி நகைகள் வாங்குறீங்கன்னா எம்ஆர்பியில் வெள்ளி நகைகள் வந்து கொலுசு அந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் வந்து அவங்க வந்து எடைக்கு ரேட்டு போடுவாங்க. மற்றபடி சின்ன சின்ன பொருட்கள்லாம் நம்ம வாங்கினா அது வந்து எம்ஆர்பி தான் போ ஒரு பீஸோட ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் எம்ஆர்பியிலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் தள்ளுபடி. இது வந்து எல்லாத்துக்குமே காமன். நீங்கள் மதிப்பில் போனாலும் சரி, இல்லைன்னா எடைக்கு சேர்ந்துருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே வந்து இதுதான் ஒரே பெனிஃபிட் தான் உங்களுக்கு. அதே போல் வைர நகைகளாக நீங்கள் எடுக்கிறீங்கனாலும் அதுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து எம்ஆர்பியிலேருந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. அப்புறம் வந்து எடை திட்டம். எடை திட்டம்னா நான் சொன்ன மாதிரி இப்போ நான் ஐயாயிரரூபா இன்றைக்கி கட்டுறேன்னா இன்றைக்கி எனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வருமோ, எவ்வளோ எடை வருமோ அந்த எடை வந்து மாதம் மாதம் நமக்கு சேர்ந்துட்டு வரும். ஸோ பதினோரு மாதம் நான் கட்டி முடிச்சதில் இவங்க இதில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் படி எனக்கு எட்டு புள்ளி இருபத்தாறு மில்லிகிராம் வந்து சேர்ந்துருக்கு. எட்டு கிராம் இருபத்தாறு மில்லிகிராம் ஒரு சவரன் கிட்டே சேர்ந்துருக்கு. அந்த இப்போ ஒரு வளையல் எடுக்கிறேன், ஒரு சவரனில் எனக்கு அந்த வளையல் வருது அப்படின்னா அந்த வளையலோட சேதாரம் என்னன்னு பார்ப்பாங்க. சேதாரம் பதினெட்டு பர்சன்டேஜோ இல்லை அதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா அதில் ஐம்பது பர்சன்டேஜ் எனக்கு ஆஃபர் பெனிஃபிட். ஸோ நான் இப்போது ஒரு வளையல் எடுக்கிறேன், வெயிட் வந்து ஒரு சவரன் இருக்குது, சேதாரம் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் டிவைடட் பை டூ ஒம்பது பர்சன்டேஜ் எனக்கு கழிஞ்சிடும். ஒம்பது பர்சன்டேஜ் நான் நம்ம பைசா கொடுக்கணும். அதே போல் இப்போ பதினெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒம்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும். இப்போ இருபத்தி நாலு ச பர்சன்டேஜ் நமக்கு சேதாரம்னு வச்சுக்கலாம் அந்த வளையலுக்கு.
இதில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு வந்து, அதாவது பதினெட்டு பர்சன்டேஜுக்கு வந்து ஒம்பது பர்சன்டேஜ் தான் கணக்கு பண்ணுவாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஒம்பது ப்ளஸ் ஆறு பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்து சேதாரம் அவங்க வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது எடைக்கு நம்ம வாங்குறது அது இதுதான் ஒரு இது டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லலாம். ஒரு வேளை இந்த தங்கத்தோட விலை இப்போ ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி ஏறிக்கிட்டே இருக்கனால நம்ம அன்னைக்கு நமக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு எட்டு கிராம் வராமல் ஒரு அஞ்சு கிராம் வருது அப்படின்னு சொன்னால், அஞ்சு கிராம் தான் வருது தங்கத்தை, அன்னையோட தங்க ரேட்டுக்கு ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு கிராம் தான் வருது. ஆனால் இந்த மாதிரி இந்த இப்படி சேர்ந்துட்டு அக்குமுலேட் ஆகிருக்க வெயிட் வந்து எட்டு கிராம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதுதான் பெனிஃபிட்டாக இருக்கும். எனக்கு மற்ற எல்லாமே சேம் தான். இந்த சேதாரம் மட்டும் இது எல்லாத்துக்குமே அப்படி தான். தங்க நகையாக இருந்தாலும் பதினஞ்சு ப பாதி ப பதினஞ்சு பர்சன்டேஜ்னால் பாதி நமக்கு டிஸ்கவுண்ட் ஆகிடும், பாதி நம்ம பே பண்ணணும். வைர நகைனாலும் அதுதான், அன்கட் வைர நகைனாலும் எல்லாத்துக்குமே வந்து இப்போ நம்ம வந்து எடை சேர்ந்து எடை சேர்ந்துருக்க எடையில பொருள் வாங்க போகிறோன்னா பதினெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தாலும் அதில் பாதி நமக்கு டிஸ்கவுண்ட் ஆகிடும், பாதி நம்ம தான் கொடுக்கணும், ப்ளஸ் ஜிஎஸ்டி நம்ம கொடுக்கணும். இப்போது பதினெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குன்னா பதினெட்டு பர்சன்டேஜுக்கு கீழே இருக்கிறத அவங்க நான் சொன்ன மாதிரி கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேதாரம் வருதோ அதை நம்ம வந்து ஃபுல்லாக தான் கட்டுற மாதிரி வரும். ஸோ இதுதான் இந்த புது ஸ்கீம். இதில் இன்னும் நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, எவ்வளோ பே பண்ணணும், எப்படி பே பண்ணணும், ஸ்கீம் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு. இதெல்லாம் நான் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக என்னோடய பழைய வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.